ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அன்பை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய். நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், நீ உயிராக மதித்தவர் உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லையே என்ற வருத்தத்தில் நீ தினமும் தவித்துக் கொண்டு வருகின்றாய். கவலைப்படாதே தங்கமே, நீ எந்த அன்பை தேடி தேடி அலைந்தாயோ அந்த அன்பு இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. நீ யார் மீது அதிக அளவு பாசம் வைத்தாயோ அந்த பாசம் இப்பொழுது உன்னை தேடி நிச்சயம் வரும். நான் ஒன்று சொல்கின்றேன் கேள். மனிதர்களிடத்தில் அன்பையும் பாசத்தையும் நீ எதிர்பார்ப்பது நல்லது அல்ல தங்கமே. நான் உன் சிவனப்பா மட்டுமே உனக்கு உண்மையான உறவு, உண்மையான பாசம் உடையவன். ஏனென்றால் உன்னுடைய பக்தி உண்மையாக இருக்கும் பொழுது நானும் உனக்கு உண்மையாகத்தான் தங்கமே இருப்பேன். ஆனால் நீ உன் மனதுக்கு பிடித்தவரை தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றாய். அவரிடமிருந்து அன்பு வர வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் நீ தேடிய அன்பு உன்னை தேடி வரும் தங்கமே. நாளைய விடியலில் உனக்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சியை அவர் தரப்போகின்றார். அற்புதத்தை நான் உனக்கு நடத்தி காட்ட போகின்றேன். எந்த உறவை தேடி தேடி நீ அலைந்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவு தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. இனி நீ வாழ்க்கையில் ஜொலிக்கப் போகின்றாய். அதை நான் பார்த்து கண்டு களிக்கப் போகின்றேன். என் பிள்ளையின் மகிழ்ச்சிக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராகி விட்டேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். நாளையே உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. ஓம் நமச்சிவாய.